சொக்கத்தங்கம் எங்கு எப்படி உருவானது தெரியுமா? பல கோடி ஆண்டுகளுக்கு முன் நம்முடைய ஞாயிறு போன்ற ஏதோ ஒரு விண்மீனில் அணுக்கரு இணைவு நடந்து கொண்டே இருந்தது. அதில் எளிமையான ஐதரசன் அணுக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஹீலியம், கார்பன், ஓட்சிசன் முதலிய தனிமங்கள் உருவாகின. பிறகு அதிலிருந்து இரும்பும் நிக்கலும் உருவாகியது. இப்படி நடந்து கொண்டே இருக்கையில் அந்த விண்மீனின் வாழ்நாள் ஒரு நாள் முடிவுக்கு வந்தது. அதனால் அதனுடைய சொந்த ஈர்ப்பு விசையின் காரணமாகவே அது வெடித்துச் சிதறியது. அவ்வெடிப்பில் ஏற்பட்ட பெரும் அழுத்தம் மற்றும் வெப்பம் காரணமாக நேர்மின்னி மற்றும் எதிர்மின்னி இணைந்து நொதுமிகள் உருவாகின. முன்பு உருவாகிய இரும்பு தனிமம் அந்த நொதுமிகளை வேகமான நொதிமின்னி பிடிப்பு முறையில் உரிந்து தங்கமாய் மாறியது. இப்படித்தான் தங்கம் உருவாகியது என்று விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். அந்த வெடிப்பில் தங்கம் முதலிய தனிமங்கள் அடங்கிய பெரும் துகள்கள் நம் அண்டத்தில் மிதந்து கொண்டிருந்தன. பிறகு பல கோடி ஆண்டுகளுக்கு பின் அந்த பெரும் துகள்கள் தான் இப்பொழுது நாம் வசிக்கும் புவி மற்றும் சில கோள்கள் அடங்கிய ஞாயிறு குடும்பமாக உருமாறியிருக்கிறது. அப்படித்தான் தங்கம் நமக்கு புவிக்கு அடியிலிருந்து கிடைக்கிறது. அதேபோல் ஆழ்கடலிலும் நிறைய தங்கம் இருக்கிறது. தங்கம் எந்த பொருளுடனும் வினைபுரியாமல் இருப்பதால் தான் அது எப்பொழுதும் மங்காமல் நல்ல ஒளியை வீசுகிறது. இதுபோன்ற அறிவுபூர்வமான விடயங்களை மக்களிடம் கொண்டு செல்ல நினைத்த தமிழ்நாட்டிலேயே முதன்முறையாக ஆள்மார்க் தரச் சான்றிதழ் பெற்ற கோவை மாநகர மன்றம் நவாப் ஹக்கீம் சாலையில் இருக்கும் srikumaran thanga maligai யின் முதற் கிளைக்கு இத்தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.